நாடு முழுவதும் செல்போன் ரீசார்ஜ் கட்டணத்தை பனிரெண்டு சதவிகிதம் முதல் இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரையில் jio உயர்த்தியுள்ளது. இது தொடர்பாக jio தொலைத்தொடர்பு நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதுவரை நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த மாதாந்திர கட்டணம் இனி நூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாயாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இருநூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாயாக இருந்த கட்டணம் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாகவும், முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாக இருந்த கட்டணம் நானூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாயாகவும் அதிகரித்துள்ளது. மேலும் டூ ஜிபி டேட்டாவுடன் இருபத்தி எட்டு நாட்களுக்கு இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாக இருந்த கட்டணம் இனி முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக வசூலிக்கப்பட உள்ளது. அதேபோல் தினசரி ஒன்று புள்ளி ஐந்து ஜிபி உடன் மூன்று மாதத்திற்கான கட்டணம் அறுநூற்று அறுபத்தி ஆறு ரூபாயிலிருந்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாக உயர்கிறது. புதிய கட்டண உயர்வு வரும் ஜூலை மூன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இந்த விலையேற்றத்திற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, கடந்த ஆண்டு ஏர்டெல் மற்றும் jio நிறுவனங்கள் ஃபைவ் ஜி அலைக்கற்றைக்காக முதலீடு செய்த இரண்டு லட்சம் கோடியில் ஏற்பட்ட நஷ்டம். மற்றொன்று, இருநூறு ரூபாயாக இருக்க வேண்டிய தனிநபர் பயன்பாட்டு சராசரி கட்டணம் நூற்று எண்பத்தி ஒன்றாக உள்ளது. இதனிடையே ஜியோவை தொடர்ந்து பாரத் ஏர்டெல் நிறுவனம் மற்றும் வோடபோன் ஐடியா நிறுவனங்களும் கட்டணத்தை உயர்த்தியுள்ளன. சாமானியர்களின் வாழ்வாதாரத்தில் சுமையை ஏற்படுத்தும் இந்த விலையேற்றத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி உள்ளது.